Ranil கைது செய்யப்பட்டது, பிணையில் விடுவிக்கப்பட்டது, ரணிலின் ஆதரவாளர்கள் எதிர்ப்புகளை வெளியிட்டது, தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் ஸ்டேட்டஸ் போட்டது, இப்படி பல காட்சிகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, சந்தடி சாக்கில் சில தமிழ் அரசியல் தலைமைகள் செஞ்சோற்று கடன் தீர்க்க புறப்பட்டு தங்களை யாரென்று தோலுரித்து காண்பித்த காட்சியும் அரங்கேறியிருந்தது. ரணில் என்ற சிங்கள பேரினவாத தலைவன் தமிழ் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்ட அத்தனை அநியாயங்களினதும் ஒரு அங்கமாக கடந்த நாற்பது வருடங்களாக வலம் வந்த ஒருவன் ஒரு சிறிய குற்றத்திற்காக கைது செய்யப்பட்ட போது சிங்கள பேரினவாதத்தின் அத்தனை தலைகளும் முண்டியடித்துக் கொண்டு ரணிலை மீட்கப் புறப்பட்டிருந்தன. நீதிமன்ற வாசலில் காத்து கிடந்தன. இந்த கலோபரத்தின் இடைநடுவே சில தமிழ் தலைவர்களும் தங்கள் கடமைக்கு ரணிலின் கைது பற்றி தங்களது எதிர்ப்பினை சொல்லாமல் சொல்லியிருந்தார்கள். குறிப்பாக தமிழரசுக் கட்சியின் சில முக்கியஸ்தர்கள் ரணிலின் கைது விவகாரத்தில் ஏதோ பேச வேண்டும் என்பதற்காக பேச புறப்பட்டு தமது எஜமான விசுவாசத்தை காட்ட முற்பட்டு கடைசியில் தமிழ் மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு நின்ற அவலத்தையும் கடந்த சில தினங்களாக காண முடிந்தது. ரணிலின் கைது தொடர்பாக சுமந்திரன் கிட்ட எக்ஸ் வலைத்தள பதிவு இது. பாரிய குற்றங்களுக்காக அரசு தலைவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். எவரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் இல்லை. ஆனால் நீதிமன்றில் முன்வைத்த குற்றத்திற்காக ரணில் விக்ரமசிங்கவை ஒரு வெள்ளிக்கிழமை கைது செய்து பிணை வழங்குவதை எதிர்த்ததென்பது முறையான ஆலோசனை அற்றதாகவே தோன்றுகின்றது. இதுதான் சுமந்திரன் இட்ட பதிவு. இந்த பதிவை பார்க்கின்ற போது இந்த பதிவு ரணிலின் கைதை ஆதரித்து பதிவிடப்பட்டிருக்கின்றதா அல்லது கண்டித்து பதிவிடப்பட்டிருக்கின்றதா என்பது உடனடியாக யாருக்கும் புரியாது. சுமந்திரனின் வழமையான பேச்சுக்கள் பதிவுகள் போலவே பார்க்கின்றவர்களை குழப்பி சுற்றிவிடுகின்ற ஒரு பதிவு. சுமந்திரன் கிட்ட பதிவில் பாரிய குற்றங்களுக்காக அரச தலைவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற முதல் வாக்கியத்தை பார்க்கின்ற போது நான் புரிந்து கொள்வது என்னவென்றால், பாரிய குற்றங்களுக்காக மாத்திரம்தான் ஸ்ரீலங்காவின் அரச தலைவர்கள் தண்டிக்கப்பட வேண்டுமே தவிர தற்பொழுது ரணில் கைது செய்யப்பட்டுள்ளது போன்றதான சாதாரண குற்றங்களுக்காக அவர் தண்டிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதுதான்.
ஆங்கிலத்தில் அவரிட்ட பதிவு இப்படியான ஒரு புரிதலை நோக்கியே எங்களை எட்டுச் செல்கின்றது. வெள்ளிக்கிழமை ரணிலை கைது செய்தது, வெள்ளிக்கிழமை கைது செய்துவிட்டு அவருக்கு பிணை வழங்குவதை எதிர்த்தது மிகப்பெரிய தவறு என்றும் சுமந்திரன் தனது எக்ஸ் தள பதிவில் சுட்டிக் காண்பித்திருந்தார். ஆக ரணிலின் கைது பற்றிய சுமந்திரனின் அல்லது சுமந்திரன் தலைமை வகிக்கின்ற தமிழரசுக் கட்சியின் நிலைப்பாடு அந்த கைதினை எதிர்ப்பது என்பதுதான். அரச சொத்துக்களை பிழையாக பயன்படுத்தியது, அதிகார துஷ்பிரயோகம் செய்தது, ஊழல் புரிந்தது, இவைகள் போன்ற காரியங்கள் அனைத்துமே சுமந்திரனை பொறுத்தவரையில் சிறிய குற்றங்கள். இதுபோன்ற சிறிய குற்றங்களுக்காகவெல்லாம் ஸ்ரீலங்காவின் ஒரு அரச தலைவரை யாரும் கைது செய்துவிடக்கூடாது. பாரிய குற்றங்களுக்காக மாத்திரம்தான் ஸ்ரீலங்காவின் அரச தலைவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இதுதான் சுமந்திரனின் நிலைப்பாடு. இதுதான் தமிழரசுக் கட்சியின் நிலைப்பாடா என்பதை அந்த கட்சியின் மற்றைய உறுப்பினர்கள் தான் கூற வேண்டும். சரி, இப்பொழுது நான் சுமந்திரனையும் தமிழரசுக் கட்சி உறுப்பினர்களையும் நோக்கி ஒரு கேள்வியை எழுப்ப விரும்புகின்றேன். பாரிய குற்றங்கள் என்று சுமந்திரன் கூறுகின்ற குற்றங்கள் என்ன? இப்பொழுது மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் வெளியிட்ட ஒரு கருத்தினை இங்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன்.
ஆகவே நான் சொல்லுகின்றேன், ரணில் விக்ரமசிங்கே அவர்களை விடவும் மிக மோசமான குற்றங்களை அல்லது ஊழல் மோசடிகளை அல்லது வன்முறைகளை செய்த ஜனாதிபதிகள் இருக்க செய்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டால் ரணில் ரணில் விக்ரமசிங்கவை விட மோசமான குற்றச்சாட்டுகளை குற்றங்களை செய்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். கைது செய்யப்பட்டால் தான் இவர்கள் உண்மையில் சட்டவாட்சியை செய்கின்றார்கள் என்பதை நம்பக்கூடியதாக இருக்கும். இல்லாது விட்டால் அவரை மாத்திரம் கைது செய்யவிட்டு அதைவிட மோசமானவர்களை கைது செய்யாது விட்டால் மக்கள் அரசியல் பழிவாங்கல் என்றுதான் சொல்லுவார்கள்.
ஸ்ரீநேசன் கூறியதை நீங்கள் இப்பொழுது கேட்டிருப்பீர்கள். ஸ்ரீநேசன் என்ன சொல்ல விளைகின்றார் என்று எனக்கு உண்மையிலேயே விளங்கவில்லை. ரணிலின் கைதை ஆதரிக்கின்றாரா, எதிர்க்கின்றாரா? சிறிய குற்றம் செய்த ரணிலை கைது செய்து விட்டார்களே என்று கவலைப்படுகின்றாரா? ரணிலை கைது செய்ததால் இலங்கையின் சட்டவாட்சியை கேள்விக்குட்படுத்துகின்றாரா? ஸ்ரீநேசன் என்ன கூற விளைகின்றார் என்பது உண்மையிலேயே எனக்கு விளங்கவில்லை. தனது பேச்சினூடாக இப்படியெல்லாம் குழப்பிவிட்டு கடைசியில் ஒரு வாக்கியத்தை கூறி முடிக்கின்றார். அதாவது ரணிலின் கைதை அரசியல் பழிவாங்கல் என்று மக்கள் கூறுவார்கள் என்று அவர் கூறி முடித்திருந்தார். அவர் எந்த மக்களை குறிப்பிடுகின்றார் என்று தெரியவில்லை. சிங்கள பேரினவாத மக்களையா அல்லது தமிழ் மக்களையா, இலங்கை மக்களையா? அவர்தான் கூற வேண்டும். மக்கள் கூறுவதை மக்கள் கூறுவார்கள், அதை விட்டுவிடுங்கள். நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள்? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களுடைய கருத்து என்ன?
ரணிலின் கைதில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? கைது சரியா பிழையா? கைதினை ஆதரிக்கின்றீர்களா அல்லது எதிர்க்கின்றீர்களா? தமிழ் இனத்திற்கு அநீதி இழைத்த ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ் மக்களின் தொடர்ச்சியான கோரிக்கை. நீங்கள் எப்பொழுதாவது அது பற்றி ஒரு வார்த்தை பேசியிருக்கின்றீர்களா? சந்திரிகா, மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபாய ராஜபக்ஷ, ரணில் இவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், நீதியின் முன் கொண்டு வந்து நிறுத்தப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும் என்று எப்பொழுதாவது ஒரு தடவையாவது குரல் எழுப்பியிருக்கின்றீர்களா? ஒரு தடவை கூட நீங்கள் அப்படி குரல் எழுப்பவில்லை. அப்படி இருக்க ரணில் கைது செய்யப்பட்டவுடன் மாத்திரம் விழுந்தடித்துக் கொண்டு ஊடகங்களின் முன்னால் தோன்றி எதற்காக சிறு குற்றங்களுக்காக ரணில் கைது செய்யப்பட்டிருக்க கூடாது, ரணிலை தண்டிப்பதானால் மற்ற ஜனாதிபதிகளையும் சேர்த்து தண்டிக்க வேண்டும் என்று மூக்கால் அழுகின்றீர்கள். ரணில் போன்ற தனது அரசியல் வரலாறு முழுவதும் தமிழ் மக்களுக்கு பல அழிவுகளை விளைவிக்க காரணமாக இருந்த ஒருவனை அவன் சார்ந்த இனமே தண்டிக்க முற்படுவதை தமிழ் மக்களின் பிரதிநிதிகளான நீங்கள் எதற்காக எதிர்க்கின்றீர்கள்? ரணில் போன்ற தமிழ் இனத்தை கூறு போட்ட ஒருவரை உங்களைப் போன்ற அரசியல்வாதிகளால் ஒன்றுமே செய்ய முடியாது. உங்களைப் போன்றவர்களால் ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது. தெய்வம் நின்று கொல்ல விளைகின்ற போது இடையில் புகுந்து நீங்கள் ஏன் நின்று குதிக்கின்றீர்கள்? தமிழ் இன விரோதி ரணிலுக்கு நீங்கள் அப்பட்டமாக வக்காலத்து வாங்குகின்றீர்கள் என்பது உங்களுக்கு உண்மையிலேயே தெரியவில்லையா? ரணில் யார் என்பதையும் தமிழ் மக்களுக்கு ரணில் என்னென்னவெல்லாம் செய்தார் என்பதையும் உங்களை போன்றவர்களுக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் அமைச்சர்கள் விளங்கப்படுத்த வேண்டிய கேவல நிலையில் தான் உங்களது அரசியல் சீத்துவம் இருக்கின்றது என்பதை நினைக்க உங்களுக்கு வெட்கமாக இருக்கின்றதோ இல்லையோ, தமிழர்களுக்கு வெட்கமாக இருக்கின்றது. கருப்பு ஜூலை கலவரம், யாழ் நூலக எரிப்பு, பிணைமுறி படுகொலைகள் உட்பட பல சம்பவங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய நிலையில் இருக்கின்ற ரணிலை பாதுகாக்கும் விதத்தில் சுமந்திரன் பேசுவது கவலை அளிக்கின்றது என்று பிமல் ரட்நாயக்கவே கூறுகின்ற அளவுக்கு இருக்கின்றது தமிழரசுக் கட்சியின் இன்றைய நிலை. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு தமிழ் பகுதி வாக்குகளை திரட்டுவதற்காக வென்று வழமையாக ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வருடா வருடம் வழங்கப்படுகின்ற பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை விட மேலதிகமாக எண்பது கோடி ரூபாய் நிதியை சில உறுப்பினர்களுக்கு வழங்கியிருந்தார் ரணில் விக்ரமசிங்க. நாடு பொருளாதார சிக்கலில் தவித்து தடுமாறிக் கொண்டிருக்கின்ற நிலையில் வழங்கப்பட்ட நிதி அது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிபாரிசின் பெயரில் பிரதேச செயலகங்களை வளமையாக கையாளுகின்ற இந்த சிறப்பு நிதியை சில தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாமே நேரடியாக கையாளுவதற்கு ரணிலிடம் அனுமதி பெற்று அந்த நிதியின் பெருந்தொகையை கையாடியிருந்தார்கள். தமிழரசுக் கட்சியின் கிழக்கு மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அந்த நிதியை தனது பிரத்யேக அரசு சார்பற்ற நிதியத்திற்கு மாற்றி அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனக்கான வாக்குகளை திரட்டுவதற்காக ரணில் வழங்கிய அந்த நிதியை பயன்படுத்தியிருந்தார். வடக்கு கிழக்கு வரலாற்றில் இன்றைக்குமே இல்லாத அளவுக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போத்தல் போத்தலாக சாராயம் விநியோகித்து வாக்குவேட்டை நடத்துகின்ற அளவுக்கு ரணில் வழங்கிய நிதி தமிழர் பிரதேசங்களில் மக்களை சீரழித்திருந்தது. அண்மையில் ஒரு புலம்பியர் வர்த்தகரை சந்திக்க நேர்ந்தது. ரணில் பதவியில் இருந்த அந்த கடைசி நாட்களில் அந்த வர்த்தகர் மாத்திரம் ஐந்து மதுபானச்சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டதாக கூறினார். இதுதான் மிஸ்டர் கிளீனின் சீத்துவம். இந்த ரணிலுக்காகத்தான் நீங்கள் கூடி நின்று வக்காலத்து வாங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். குற்றத்தில் சிறிய குற்றம் பெரிய குற்றம் என்று இல்லை. சிறியது என்றாலும் பெரியது என்றாலும் குற்றம் குற்றம்தான். தண்டனையிலும் வெள்ளிக்கிழமை தண்டனை திங்கட்கிழமை தண்டனை என்று இல்லை. குற்றத்தின் அளவுக்கேற்ப சட்டம் என்ன கூறுகின்றதோ அதுதான் தண்டனை. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் கூறுகின்ற சட்டத்தின் ஆட்சி என்பது இதனைத்தான். சிங்கள பேரினவாதத்திற்கு ஆதாரமாக இருந்த ஒரு தலைவனை அந்த சிங்கள தேசமே தண்டிக்க முற்பட்ட போது அந்த பேரினவாதத்தின் அத்தனை தலைகளுமே ஒன்று திரண்டு வந்து தோளோடு தோள் நின்ற காட்சியை பார்த்த பின்னரும் கூட பாதிக்கப்பட்ட தமிழன் என்கின்ற உணர்வு உங்களுக்கு வரவில்லை என்றால் நீங்கள் தமிழ் இனத்தின் தலைவர்களாக இருப்பதற்கு மாத்திரமல்ல, தமிழர்களாக இருப்பதற்கே தகுதி இல்லாதவர்கள் என்றுதான் நான் கூறுவேன்.